அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 2025 அக்டோபர் மாதத்தில் முக்கிய கிரகங்களின் மாற்றங்கள் நடைபெற இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்தும் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீசம் எனும் பலவீனம் நிலையை அடைகிறாரு. புத பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில் வராரு. இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்காரு. அதிசாரம் என்ற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறாரு. ஏறத்தாழ 50 நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்ற நிலையை அடையிறது 12 ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். கெடுதல் நடந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. இது வரைக்கும் ஒன்றுமே நல்லதே நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடியவங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மையை தரும் அமைப்பு இந்த அக்டோபர் மாதம் அமைய போகுது. பெரிய அளவில் தீமைகள்லாம் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது யோகந்தாங்க. எனவே தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூட போகுது. தேக நலன்லாம் சீராகும். சொத்துக்களால் யோகமும் சொந்தங்களால் நன்மையும் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் உண்டாக போகுது. உயர் அதிகாரிகளின் பழக்கத்தால் சில காரியங்களை முடித்து வெற்றி பார்ப்பீங்க. உடன்பிறப்புகளின் திருமண முயற்சிகள்லாம் கை கொடுங்க. மேலும் இந்த மாதம் துலாம் ராசிக்கு புதன் போறாரு. உங்க ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சென்ற மாதம் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருந்த போது கடன் சுமை அதிகரிச்சிருக்கும். கவலைகள் மேலோங்கி இருந்திருக்கலாம். அந்த நிலைமை இப்போது மாறப்போகுதுங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகும். மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய செய்திகள்லாம் வந்து சேரப்போகுது. சப்தமஸ்தானத்துக்கு வரும் புதனால வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனையெல்லாம் அகலப்போகுது. படிச்சு முடிச்சு வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு இப்போ வேலை கிடைச்சி உதிரி வருமானம் கிடைக்க போகுது. வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது போன்றவற்றில் கவனம் செலுத்தும் நேரங்க இது. மேலும் இந்த மாதம் கடகராசிக்கு குரு போறதால அதிசார கதியில அங்கு செல்லும் குரு பகவான் உச்சம் பெறாரு. உங்க ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறும் நேரத்துல சுபவரியங்கள்லாம் அதிகரிக்கும். தீட்டிய திட்டங்கள்லாம் வெற்றி பெற போகுது. குரு பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல பதியுது. இந்த இடங்களை உச்சம் பெற்ற குரு பார்க்கறதால அச்சப்பட வேண்டியதில்லைங்க. குரு பார்வை பலத்தால தடைப்பட்ட காரியங்கள்லாம் தானா நடைபெற போகுது. பூர்வீக சொத்து தகராறுகள்லாம் அகலும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பெற்றோரின் ஒத்துழைப்போடு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க.
உற்றார் உறவினர்களின் ஆதரவு திருப்தி தரும் விதமாக உங்களுக்கு அமையும். ஊர் மாற்றம், இடமாற்றம் நன்மை தரும் விதமாக அமைய போகுது. தொழிலில் பணியாளர்களின் மாற்றங்களும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் காட்டும் ஆர்வமும் உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகுது. கும்பராசியில சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கிர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் மற்றும் லாபாதிபதியாக விளங்கும் சனி வக்கரம் பெறுறது அவ்வளவு நல்லதில்லைங்க. மாத தொடக்கத்தில் குருவின் பார்வை சனி மீது பதியுது. அதனால் அதன் கடுமை கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் குரு பெயர்ச்சிக்கு பின்னால் சனி வலிமை அடையிறதால தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. நெருக்கடி நிலை அதிகரிக்குங்க. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செஞ்சு முடிக்கிறது முடியாது. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் நிகழுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு மாத கடைசியில் பண நெருக்கடி ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மாறுதலான இடத்தால மனசுக்கு திருப்தி இருக்காது. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறதுல குறுக்கீடுகள்லாம் இருக்குங்க. மாணவ மாணவியருக்கு கல்வியில் அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள்லாம் அதிகரிக்குங்க. பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் வாழ்க்கை சக்கரம் சுழல போகுது. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவுங்க. பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்க போகுது. ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளில் வீடு களை கட்ட போகுது. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்குங்க. மாதம் முற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. இருந்தாலும் பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்திலையும் குழப்பமான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. அரசாங்க காரியங்களில் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றியடைய போகுது. வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். பொது நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்த போறீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியமெல்லாம் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறைய போகுது. வழக்குகளை இருந்து வந்த பிற்போக்கான நிலையெல்லாம் மாறி சாதகமான திருப்பம் ஏற்பட போகுது. அலுவலகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள்லாம் இப்போ விலக போகுதுங்க. அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் சிலருக்கு கிடைக்க போகுது. சிலருக்கு அவங்க விரும்பியபடியே இடமாற்றமும் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அலுவலகத்தில் சற்று இறுக்கமான சூழ்நிலை தான் ஏற்பட்டு நீங்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சி சாதகமாக முடியும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள்லாம் நீங்க போகுது. வியாபாரம் விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்ள உங்களுக்கு நேரிடும். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள்லாம் குறைய போகுது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படுங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்கும். அவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ இருக்குது. ராசிநாதன் ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்காரு. அவரை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்குங்க. எல்லாவற்றிலுமே திருப்தியை கொடுக்கும் அமைப்பு உண்டாக போகுது. வயதுக்கு ஏற்றாற் போல நன்மைகள்லாம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், வேலை, விவசாயம் போன்றவற்றில் முன்னேற்றமான அமைப்பு இருக்குங்க. 7ஆம் இடத்துல ராசிநாதன் இருந்தால் கணவன் மனைவி உறவுகளில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அமைப்பு ஏற்படுங்க. திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள்லாம் நீங்கும். யார் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை துணை அமைப்புகள்லாம் தெரியக்கூடிய நேரங்க இது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருந்து குருவின் பார்வை இருந்தால் காதல் அனுபவங்கள்லாம் நல்லா இருக்கும். பிரேக்கப் செஞ்சு கொள்ளலான்னு நினச்சவங்கெல்லாம் கூட இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும் நல்ல மாசமாக இந்த மாதம் இருக்க போகுது. சுபமான நல்ல மாதமாக இது இருக்குங்க. மாசத்துல பெரும் பகுதி சுக்கிரன் நீச்சம்ங்கிற நிலையில 6வது வீட்டில் இருக்காரு. 15ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்போது இருக்கிறத விட நல்ல நிலைமைக்கு செல்லும் நிலை உண்டாக போகுது. பணம் கையில் இருந்து கொண்டே இருக்கும். பண வரவு அதிகரிக்க போகுதுங்க. ஏழரை சனி 12ஆம் இடத்துல விரய சனி என்று அச்சப்பட தேவையில்லைங்க. 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பயிற்சியின் போது சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ள நுழைவார். அப்போது கண்டிப்பாக சிறு பின்னடைவு பாதிப்புகள்லாம் ஏற்படுங்க. ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு எந்தவித பாதிப்புமே ஏற்படாதுங்க. 9ஆம் பாவம் வலுத்திருந்து பாக்கியாதிபதி உச்சமடையும் நேரத்தில் நல்லதைகள்லாமே நடந்து முடியுங்க. பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்க இது. கணவன் குழந்தைகள் மீது இருந்து வந்த வருத்தங்கள்லாம் விலக போகுது. பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதமானது உற்சாகமும் நம்பிக்கையும் நிறைந்த மாதமாக இருக்க போதுங்க. அலுவலகத்தில் புதிய சவால்கள்லாம் சந்திப்பீங்க. இருந்தாலுமே அதை தைரியமாக எதிர்கொள்வீங்க. வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் பெறுவாங்க. இதனால் நிதிநிலை சிறப்பாக இருக்குங்க. அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகுது. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்க போகுது. இந்த மாசத்துல ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் கொள்ள அறிவுறுத்தப்படுதுங்க. மேலும் இந்த அக்டோபர் மாத ராசி பலன்படி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கடினமாகவும் இருக்கலாங்க. முதல்ல சூரியனின் பெயர்ச்சி பற்றி பேசலாம். அக்டோபர் 17 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் 17க்கு பின்னாடி 7வது வீட்டில் சூரியன் தாழ்ந்த நிலையில இருக்கிறதால அது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர முடியாமல் போகலாம். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி அக்டோபர் 27 வரை உங்கள் 7வது வீட்டில் இருக்கும் மற்றும் இந்த பெயர்ச்சி பொதுவாக சாதகமாக கருதப்படுறது இல்லை. அதே நேரத்தில் அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் உங்கள் 8வது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருக்கிறது சில சந்தர்ப்பங்களில் சாதகமான பலன்களை தரக்கூடும். ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் செவ்வாய் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாது. புதனின் பெயர்ச்சி அக்டோபர் 3 வரை 6வது வீட்டில் இருக்குங்க. இது பொதுவாக சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் அக்டோபர் 3 முதல் அக்டோபர் 24 வரை புதனின் பெயர்ச்சி 7வது வீட்டில் இருக்கும். இதன் விளைவாக புதன் கிரகம் சாதகமான பலன்களை தர முடியாது. அக்டோபர் 24க்கு பிறகு புதன் கிரகம் உங்கள் 8வது வீட்டில் பெயர்ச்சியாகும் மற்றும் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பற்றி பேசும்போது மாதத்தின் முதல் பாதியில் குரு அதன் சொந்த நட்சத்திர கூட்டமான மிதுனத்தில் உங்கள் 3வது வீட்டில் மாறுது.
அதே நேரத்தில் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் குரு உங்கள் நான்காவது வீட்டில் பயிற்சிப்பார். குருவின் இந்த இரண்டு பயிற்சிகளும் சாதகமாக கருதப்படுறதில்லை. அதனால் நீங்கள் குருவிடமிருந்து சராசரி முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 9 வரை சுக்கிரனின் பயிற்சி உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். சுக்கிரனின் உங்கள் ஆறாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்காரு. அத்தகைய நிலையில் சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்களுக்கு சாதகமான பலன்களையும் பின்னர் பலவீனமான பலன்களையும் தரக்கூடுங்க. சனியின் பயிற்சி மீனத்தில் அதன் சொந்த ராசியில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சனியின் அனுகூலத்தையும் ஒருவர் எதிர்பார்க்க கூடாது. ராகு பயிற்சியை பற்றி நாம் பேசினா ராகு லாப வீட்டில் குடும்பத்தில் குரு நட்சத்திரத்தில் இருப்பார். அதனால் ராகு உங்களுக்கு நல்ல பலனை தருவார் மற்றும் உங்களை ஆசைகளை நிறைவேற்ற வேலை செய்வார். அதே நேரத்தில் உங்கள் ஐந்தாம் வீட்டில் சிம்மத்தில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் கேதுவின் பயிற்சி இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேதுவால் ஒரு சில சந்தர்ப்பங்களை தவிர பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அனுகூலமான பலன்களை தர முடியாது. பரிகாரமாக நீங்கள் துர்க்கையை தவறாமல் வணங்குங்க மற்றும் ஒப்பனை பொருட்களை வழங்குங்க. மேலும் இந்த மாதம் நடக்க இருக்கிற கிரக பயிற்சியால் மேஷராசிக்காரர்களின் தலையெழுத்து மாறப்போகுதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பின் பலன் கிடைக்க போகுது. பண வரவு அதிகமாகும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது. பணியிடத்துல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குங்க.
மேலும் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகும் இந்த அக்டோபர் மாதம் வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டும் மாதமாக இருக்க போதுங்க. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால இதுவரையில் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் எல்லாம் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்குங்க. எடுக்கும் வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. புதன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்தையெல்லாம் வாங்க முடியுங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. அரசு வழி வேலைகள்லாம் ஆதாயம் தருங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்காக எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் செல்வாக்கு உயருங்க. இருந்தாலும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதால ஒவ்வொரு வேலையிலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லதுங்க. புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்காக முன்னதாகவே அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள், லாபம், நஷ்டம் பற்றி நல்லா அறிஞ்சு செயல்படுறதால நன்மை உண்டாகுங்க. பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை தேவைப்படுங்க. பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தோன்றுவதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் யாரையுமே பகைச்சு கொள்ளாமல் அனுசரித்து போகிறது உங்களுக்கு எண்ணம் பூர்த்தியாக விதமாக அமைய போதுங்க. அதுக்கு பரிகாரமாக நீங்கள் கற்பக விநாயகரை வழிபட எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் யோகமான மாதமாக அமைய போதுங்க. அதிர்ஷ்டக்காரகரான சுக்கிரன் அக்டோபர் 10 வரை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பொருளாதார நிலையெல்லாம் உயருங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள்லாம் சேருங்க. திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வந்து சேரப்போதுங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகுங்க. எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்க போதுங்க.
பணியாளரின் ஒத்துழைப்பால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக முடியும். பூர்வ புண்ணியாதிபதியின் சஞ்சாரமும் யோகக்காரகன் ராகுவின் சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதால வம்பு வழக்குகள்லாம் முடிவுக்கு வருங்க. உடல் பாதிப்புகள்லாம் விலக போகுதுங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை போட்டு இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக முடியுங்க. சேமிப்பு உயரக்கூடும். வெளிநாட்டு தொடர்புகள்லாம் ஆதாயத்தை ஏற்படுத்த போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடுங்க. சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிக்கிறதால புதிய நட்புகளிடம் எச்சரிக்கை அவர் ரொம்ப அவசியங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நன்மை தருங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் பரிகாரமாக தில்லை காளியை வழிபட தொல்லையெல்லாம் விலகுங்க. மேலும் கார்த்திகை 1ஆம் பாதம் எந்த ஒன்றிலுமே தனித்துவத்தோடு செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் புத ஆதித்ய யோகத்துடன் குரு மங்கள யோகத்துடனும் பிறக்கிறதால உங்களுக்கு நன்மையான மாதமாக இருக்க போதுங்க. மாதம் முழுவதும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதால நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. அரசியல்வாதிகள்லாம் செல்வாக்கோட இருப்பாங்க. பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் விலகுங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகும். எடுத்த வேலைகளை சரியான சமயத்தில் முடிக்கும் நிலை உண்டாகுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரப்போகுது. திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். வங்கியில் கேட்டிருந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரப்போகுது. பழைய கடன்களை அடைச்சி நிம்மதி அடையக்கூடிய நிலை உண்டாகும். பிறருக்கு உதவி செய்து உங்கள் செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. உறவினர் மத்தியில் மதிப்பு மரியாதையும் கூட போதுங்க. விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்தி வர்றதால நன்மை உண்டாகுங்க. மேலும் நீங்கள் பரிகாரமாக அதிகாலை சூரியனை வழிபட வாழ்க்கையில் எல்லா வளமும் உண்டாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.